வாரத்தின் முதல் நாளான இன்று காலையிலேயே திமுகவுக்கு இடியை இறக்கும் விதமாக அமலாக்கத்துறை திமுகவின் முக்கிய புள்ளியின் ஒருவரான அமைச்சர் KNNehru வீட்டிலும் அவரின் உறவினர் வீட்டிலும் அமலாக்கத்துறை துப்பாக்கி ஏந்திய போலீசார் உதவியோடு சோதனை மேற்கொண்டு வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மோடி நேற்று தமிழகம் வந்து சென்ற நிலையில் அடுத்த நாளே திமுகவுக்கு செக் வைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இன்று காலையிலேயே அதிரடியாக ரெய்டில் இறங்கியிருக்கிறது. திருச்சி தில்லை நகரில் உள்ள அமைச்சர் வீட்டில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. கோவையில் உள்ள அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் வீட்டிலும், சென்னை ஆரேபுரத்தில் உள்ள அமைச்சரின் மகனும் எம்பியுமான அருண் நேருவின் வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. தற்போது வரை கிடைத்துள்ள தகவலின்படி நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன், மகன் அருண் நேரு மற்றும் திருச்சியில் உள்ள சகோதரி வீட்டில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. இவர்கள் தொடர்புடைய மின் உற்பத்தி மற்றும் கட்டுமான நிறுவனத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலும் இந்த நிறுவனங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியுள்ளது. அப்போது நூறு கோடி ரூபாய் கணக்கில் வராத பணமும் தொன்னூறு கிலோ தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்போதுதான் அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வந்த நிம்மதியில் இருந்த திமுகவுக்கு அமலாக்கத்துறை தொடர்ந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதே ஆண்டு ஜனவரி முதல் வாரத்தில் அமைச்சர் துரைமுருகனின் மகனும் எம்பியுமான கதிர் ஆனந்த் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அதனைத் தொடர்ந்து அண்மையில் டாஸ்மாக் நிறுவனத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளது. இது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் திமுக அரசின் மூத்த அமைச்சரான KNNehru தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. அமலாக்கத்துறை வலையில் சிக்கியுள்ள துரைமுருகன் வட மாவட்டங்களிலும், செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்திலும் மற்றும் KNNehru மத்திய மண்டலத்திலும் திமுகவின் முகமாக பார்க்கப்படுகின்றனர். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தொடங்க உள்ள நிலையில் இந்த அமலாக்கத்துறை சோதனை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுக மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கும் வேளையில் தற்போது இந்த சோதனை மூலம் மேலும் அதிருப்தியை திமுக சம்பாதித்து வருவதாகவும், இதெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு கூடுதல் பலத்தை கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஊழல் செய்தவர்களை கைது செய்தால் புழல் சிறையில் அடைக்க வேண்டாம், டெல்லியில் திகாரில் போட்டால் மட்டுமே திருந்துவார்கள் என்று மக்கள் கருத்தை தெரிவிக்கின்றனர். ரெய்டு நடைபெற்று வருவதால் அது முடிந்த பின்னரே முழு விவரங்கள் வெளியாகும். தொடர்ந்து நமது பக்கத்தில் இணைந்திருங்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.